இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது ஆதி பாரதி இருக்காங்கல்ல, ரெண்டு பேர் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து நம்ம தமிழ் ஆல்ரெடி வந்து இணைஞ்சிட்டாங்க. இனிமேல் வந்து பாரதி மட்டும் இணையிறதாங்க பிரச்சனை. அது எப்படி என்னென்னலாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து ஜாக்கிங் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு சைக்கிளில் வந்து குறுக்க மாசம் அழகர் வந்து குறுக்க வராரு. குறுக்க வந்தோடனே, டார்லிங் என்ன டார்லிங் நீங்கள் பாட்டில் போயிட்டீங்க, உங்களுக்கு வந்து இது தேவையில்லையா, தண்ணி தேவையில்லையா, டவல் தேவையில்லையா, இத்தனையும் வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டில் வீட்டில் வச்சுட்டு இங்கே வந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையில் வந்து டவலையும் நம்ம தண்ணி கேனையும் கொண்டு வராரு. உடனே பக்கத்தில் ரோட்டில் போகிறவங்க அவங்க பாட்டில் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்னம்மா இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா உன் காலை கட்டி போட்டிருந்தான், இப்போ என்ன உன் புருஷன் வந்து அதை திறந்து விட்டானா அப்படிங்கிற மாதிரி வந்து ஊர் மக்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம், என் டார்லிங்கோட கனவு தான் என் கனவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காரு நம்ம அழகர். இன்னொரு பக்கம் பார்த்தா திருப்பி இன்னும் ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா புருஷனும் பொண்டாட்டி வெளியில் வந்துட்டீங்க போல் ஜோலியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க உங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பிடிச்சாலும் புளியங்கொம்பை தான் பிடிச்சி வச்சுருக்கேன், உன் மாப்பிள்ளை உனக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு, எனக்கும் தான் புருஷன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அந்த லேடிஸ் எல்லாம் பேசிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அழகர் அந்த லேடிஸ் கிட்ட வந்து thank you thank you அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம தமிழ் இருக்காங்களே, தமிழ் வந்து ஒரு பார்க்கு மாதிரி இருக்குது. அந்த பார்க்குக்கு ஒரு பொண்ணு கூட வந்து வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் இங்கே நீ விளையாண்டுக்கிறது, எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் முக்கியமான ஃபோனை மட்டும் பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணு வந்து போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து பந்தை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பந்தை தூக்கி போடுறாங்க. கப்புன்னு பார்த்தா நம்ம ஆதி வந்து பந்தை பிடிச்சிடறாரு. பந்தை பிடிச்ச உடனே நம்ம தமிழ் வந்து பந்தை கொடுங்க நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தமிழ், உங்கள் அம்மா தான் என்னை புரிஞ்சுக்கல, ஆனால் நீங்களுமா என்னை புரிஞ்சுக்கிறல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் என்னை ஏமாற்றினவங்க, எங்கள் அப்பாவை ஏமாற்றினவங்க, நான் யார் கூடயும் நான் வந்து பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் வந்து அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. சரி, இனிமேல் நீங்களாக கூப்பிட்ற வரைக்கும் நான் உங்ககிட்ட வரமாட்டேன் தமிழ் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. நான் உங்களை கூப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா 3 ரவுடிங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரவுடியை வந்து பார்த்துட்டு, இந்த சின்ன பிள்ளையை பார்த்தியா, இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு வந்து ஒரு ரவுடி கேட்கான். அது யாருண்ணே அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், அதான் நம்ம ஆண்டாள் வீட்டுக்கு ஒரு பசுமாடு வந்திருக்கே, அந்த பசுமாடோட கண்ணுக்குட்டி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சா அந்த பசுமாடு இங்கே வரும், இதை பிடிச்சி வை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழை பிடிக்க போகிறாங்க. தமிழ் டக்குன்னு கீழே இருந்த கல் எடுத்து அவங்க மண்டையில் அடிச்சிடுறாங்க. ஏய் எங்களே அடிச்சிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ் பாப்பா விரட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வந்து ஆதியப்பா அப்படின்னு கத்துறாங்க. டக்குன்னு மாசா வந்து ஆதி என்ட்ரி கொடுத்து 3 ரவுடியும் அடித்து வெளுக்க ஆரம்பிச்சிடுறாரு. வெளுத்துட்டு கடைசி ரவுடி அடிக்க போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து அண்ணே விட்டுருங்கண்ணே நான் போயிடுறேனே அப்படிங்கிற மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிடுறான். டேய் இப்போ நான் உன்னை எதுக்கு விடுறேன்னு தெரியுமா, இந்த 2 பேர் இருக்காங்கல்ல, இன்னும் 5 மணி நேரம் இங்கேயே இருந்தாங்கன்னா ஆள் அவுட் ஆயிடுவாங்க, டக்குன்னு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உங்களை காப்பாற்றுற வழியை பாரு, அதனால தான் உன்னை வந்து இந்த இடத்துல உயிரோடு விட்டுருக்கேன், ஒழுங்கா அவங்கள கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஒரு ரவுடி சரிண்ணே சரிண்ணே சொல்லிட்டு அந்த 3 ரவுடிகள் அந்த இடத்துல இருந்து ஓடிடுறாங்க.
அதுக்கடுத்து வந்து நம்ம தமிழ் இருக்காங்க. தமிழ் வந்து ஆதிக்கிட்ட வந்து ஆதியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இனிமேல் நான் உங்களை அப்பாவை ஏற்றுக்கிடுவேன், இனிமேல் நான் அவங்க நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்டு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பேசிக்கிடுவோம், இது வந்து அம்மாவுக்கு தெரியாமல் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தமிழை வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்காங்க ஆதி. அடுத்த சீனில் பார்த்தா ஆல்ரெடி வந்து ஆண்டாளோட பாட்டி இருந்தாங்கல்ல, அந்த பாட்டி வந்து வெளியில் போயிட்டு வராங்க. அம்மா எங்கம்மா போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாளோட அப்பா கேட்காரு. என்னப்பா எல்லாம் கல்யாணம் தான் காலாகாலத்தில் சரியான நேரம் பார்த்து முடியாமல் எப்படியோ எப்படியோ முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு சாந்தி முகூர்த்தம் பண்ணணும்ல, அதுக்காக தான் நான் ஏற்பாடு பண்ணிட்டு போய் வெளியில் போய் ஜோசியரை பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நான் இவளையே மகளாக ஏற்றுக்கல, அவனை ஊதாரி பையில நான் மருமகனாவே ஏற்றுக்கிறல, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு போய் நீ சாந்தி முகூர்த்தம் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் எங்கடி போனான் உன் ஊர் மேயிற புருஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாட்டி வந்து ஆண்டாள்கிட்ட கேட்குறாங்க. அவர் எங்கே போனான்னு எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அழகர் வந்து உள்ளே வராரு. சொல்லுங்கள் பாட்டி எங்கே போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் போகிறது இருக்கட்டும்டா, நீ எங்கடா போன அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி கேட்காங்க. என்ன டார்லிங் அதை சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே திரு திருன்னு முழிக்காங்க ஆண்டாள். ஐயையோ அவன் வேறு ஏதோ பிளான் போட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லலையா கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் கேட்குறாங்க. நீ தான் மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வர சொன்னேன், அதைத்தான் வாங்க போய் பஸ் ஸ்டாப்பில் போய் காத்திருந்தேன், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன், ஒரு பஸ்ஸு கூட வரல, என்ன ஊர் இது, மீசை தான் பெருசு பெருசாக வச்சுருக்காங்களே தவிர ஒரு பஸ்ஸை நிப்பாட்ட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாளோட அப்பாவை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாளோட அப்பா சொல்கிறாரு, ஏம்மா நான் இவளை தான் அன்றைக்கே தலை மூழ்கிட்டேன்ல, அதோட பிரச்சனையை முடிஞ்சிச்சு, அவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா தலை மூழ்கிட்டேன் தலை மூழ்கிட்டேன்னு ஒரு குடத்தை தூக்கி தலையில் ஊற்றுனா தலை மூழ்கிட்டேன்னு அர்த்தமா? உன்னையெல்லாம் உங்கள் அப்பா ஓராயிரம் தடவை தலை மூழ்கியிருக்காரு, நீ என்ன அப்படியா இருந்த அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, தலை மூழ்கினாலும் நான் வந்து அப்பாவும் நீங்களும் சொல்கிற பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவ்வளோ மாதிரி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளோட அப்பா கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பூ வாங்குறது காசு கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னால் ஒன்றுமே தர முடியாது, நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளோட அப்பா போயிடுறாரு. உடனே நம்ம அழகர் வந்து சொல்கிறாங்க, பாட்டி சாந்தி முகூர்த்தத்துக்கு நான் பூ வாங்க காசு தரேன், கட்டிலுக்கு என்ன வீட்டுக்கே பூ வாங்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் சரியாக இருக்காது தம்பி, பொண்ணு வீட்டில் இருந்துக்கிட்டு பொண்ணு தான் அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்த சீனில் வந்து நம்ம ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட சொல்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு சாந்தி முகூர்த்தம் பண்ணுறதுக்கு நீ ரெடி பண்ணியிருப்ப, சாந்தி முகூர்த்தம் நடக்கும் நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நடக்காது நீ நினைக்கிறியா, நாளைக்கு பாரு எப்படி சாந்தி முகூர்த்தம் நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து பாரதி வந்து ஆதி கால் பண்ணுறாங்க. ஹலோ நான் ஆதி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து ஆண்டாளோட ஃப்ரெண்டு பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி யாரோ மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்குறாங்க. இல்லை ஆண்டாளையும் அழகரையும் பற்றி பேசுகிறோம், இவங்க இப்படி இருக்காங்க சரியாகவே புரிஞ்சுக்கிற மாட்டேக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் புரிஞ்சுக்கிறதுனால தான் நிறைய நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் ஆண்டாளை பற்றி பேசுனேன், நான் வந்து நம்மளை பற்றி பேச சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நானும் ஆண்டாள் அழகரை பற்றி தாங்க பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.